ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான பாலாக் உள்ளிக்காரம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ஆந்திரா ஸ்டைலில் சூப்பராக பாலாக்கீரை வச்சு ஒரு உள்ளிக்காரம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசையோடையும் சாதத்தோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான பாலாக் உள்ளிக்காரம் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாலாக் உள்ளிக்காரம் செய்யறதுக்காக நான் ஒரு கட்ட அளவுக்கு பாலாக்கீரை வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு தண்டை நீக்கிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதோடவே 3 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம எடுத்திருக்கிற கீரைக்கான அளவுக்கு இந்த வெங்காயம் சரியாக இருக்கும். நீங்கள் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பேனில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குவோம். 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை வந்து சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே காரத்துக்காக 4 வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகா வந்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ மிளகா சேர்த்து நல்லா வறுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம 3 பெரிய வெங்காயம் எடுத்திருந்தோம். நம்ம எடுத்திருக்கிற பாலாக்கீரை அளவுக்கு அந்த வெங்காயம் வந்து சரியாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிட்டேன். இதோடவே சின்னதாக ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கலாம். புளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ புளியையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா வெங்காயமும் புளியும் வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து அணைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற மல்லி ஜீரக குருமிளகை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மல்லி ஜீரக குருமிளகு பொடியை இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். மல்லி ஜீரக பொடியை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுலேயே நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்து ரொம்ப நைஸாக அடிக்காமல் ஓரளவுக்கு நம்மளுக்கு திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி தான் அடித்து எடுக்கணும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு இதோடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூளையும் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக விழுது மாதிரி அரைக்காம இந்த மாதிரி ஓரளவுக்கு திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம கீரையோடு சேர்த்து வதக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாலாக்கீரை வந்து சேர்த்துக்கலாங்க. பாலாக்கீரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பாலாக்கீரை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாலாக்குலேருந்து நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே நமக்கு பாலாக்கு கீரை நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷம் போல் பாலாக்கீரை நல்லா வதக்கிட்டு நல்லா தண்ணி விட்டுருக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்க, பாலாக்கீரையில இருந்த தண்ணி எல்லாம் நல்லா விட்டு நல்லா வத்தி வந்துருச்சு. கீரையும் நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த டைமிங்கில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஆனியன் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்து இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். நல்லா கலந்துட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி விட வேண்டாம், நமக்கு நல்லா தொக்கு ரெடியாகி வரணும். அதுக்காக நமக்கு எண்ணெயிலேயே தான் நல்லா சுருளை வதக்கி எடுக்கணும். நான் ஒரு 1/4 கப் மட்டும் மிக்சி ஜார் அலசி தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா கலந்துட்டேங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ பாருங்க, நல்லா தொக்கு ரெடி ஆயிருச்சு. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நல்லா சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கூட ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வந்து ஸ்டவ்ல விட்டுறலாங்க. நல்லா கெட்டியாக நம்மளுக்கு தொக்கு கிடைச்சாதான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான பாலா குல்லிக்காரம் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் வந்து அணைச்சிக்கலாம். இப்போ வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான பாலா குல்லிக்காரம் ரெசிபி. இது சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும் சப்பாத்தி பூரிக்கும் இட்லி தோசைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், செய்யறதும் ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.